Hi வணக்கம், welcome to kavithasflavour. முட்டையில் என்ன ரெசிபி செஞ்சாலும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான முட்டை குழம்பு. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாமா? கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயத்தோடையே கட் பண்ண 2 தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் போட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா தூள் இதிலே சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான எல்லா மசாலாவும் இதிலே போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டவ்வில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன், நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கட் பண்ண வெங்காயம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்குற டைம்குள்ளே நமக்கு அந்த மசாலா வந்து ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக. இப்போ இந்த வதங்கின வெங்காயத்தோட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுதை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். நிறைய ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். இது எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம இப்போ வேக வச்ச முட்டையை சேர்க்க போகிறோம். ஏற்கனவே முட்டை நான் வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு வேக வச்சுட்டு இப்போ இதை லைட்டாக கீறிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த குழம்பை இந்த மாதிரி கொஞ்சமாக புளி சேர்த்து செய்யும் பொழுது இன்னும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ முட்டை சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுக்கலாம். சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது முதல்ல சொன்ன மாதிரி தான் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம். இட்லி தோசைக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். காரசாரமான இந்த முட்டை குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.